ஏர்வருகும் கிட்டினத்தாள் அம்மைதானோ இப்புவியில் வாழ்ந்திருந்தே பதவி பெற்று கூர்வருகும் கதையே புலவர் வில்லில் கூறிடவே சிறியோனான் கவியாய் பாடே.
பெற்று பாடு
கார்வருகும் சிவனாரின் மைந்தன் கணபதீரு சரணம் காப்புதானே.
ஆ
நாடானே நாடதிலே நாடதிலே
நாடதிலே
நல்ல வட சீமையிலே வட சீமையிலே
நாடான நாடதிலே நாடதில்
நாடதிலே
நல்ல வட சீமையிலே வட சீமையிலே
தேசமான தேசத்திலே தேசத்திலே
தேசத்திலே
சிவகுண்டபதியதிலே பதியதிலே அப்படி பாலை என்னும் பகவதியா வாழ்வதிக்கும் வடநாடே.
வாழ என்ன பகவதியா
ஓ
அங்கே வாழ்வதற்கு வடநாடு
திருவருளை மறவாத மறவாதே
திருவருளை மறவாத
சிவகுண்ட பதியதிலே பதியதிலே
போட் போட்
அறுபது பேர் பாப்பார்கள் அகரம் கட்டி வாழ்ந்திருந்த வாழ்ந்திருக்கும் பாப்பாரில் வடிவழகு ஒரு பாப்பா ஹரிகிருஷ்ண பாப்பானோ அனந்தாயி என்ற பெண்ணை மாலையிட்டு மணமுடித்தே மாலையிட்டு மணமுடித்தே வாழ்ந்து வரும் நாளையிலே. வாரோர் புகழுகின்ற நன்னாட்டிலே சிவகுண்டபதி என்று சொல்லக்கூடிய ஒரு நகரமானது இருக்கிறது.
நாட்டிலே சரி,
அறுபது பேர் பாப்பார்கள் அகரம் கட்டி வாழ்ந்து வருகின்றார்கள்.
ஆமா,
அவர்களோடு வாழ்ந்து வருகிறான் ஹரிகிருஷ்ண பாப்பான்.
நல்லது தானே.
இந்த ஹரிகிருஷ்ண பாப்பான் அனந்தாயி என்று சொல்லக்கூடிய பெண்ணை மணமுடிக்கின்றார்.
ஆ, கல்யாணம் முடித்து
கல்யாணம் முடித்து வாழ்ந்து வரக்கூடிய நாளையிலே இவனுக்கும் குழந்தை என்பது கிடையாது.
நாளையிலே என்ன என்ன ஆமா ஆமா போட்டு என்ன குழந்தை இல்லையே, என்னதான் ஆமா போட்டாலும்.
அனந்தாயி பெண்கொடிக்கு குழந்தை இல்லாத கவலை
ஆமா ஆமா,
சரி.
மனதிலே வருத்தம் அளிக்கிறது.
இல்ல குழந்தை இல்லைன்னா வருத்தம் தானே.
எந்த கதையை பார்த்தாலும் குழந்தை இல்லைன்னு தானே வருது.
ஆமா.
ஆமா, நம்ம குழந்தை இல்லாத கதை தானே படிக்கும், அதனால தான் குழந்தை இல்லைன்னு வருது.
ஆமா அப்படி என்று சொல்லி தன்னுடைய மன்னவனை பார்த்து சொல்லுகிறாள்.
சரி.
என்ன சொல்லுவாள்?
ஏ மன்னா, பன்னிரண்டு திருவயதில் பாரறிய மாலையிட்டே
என்னம்மா? ஆமா, நான் பன்னீரண்டு திருவயதில்
சிறு வயதிலே
அப்படி
பாரறிய மாலை.
மாலையிட்டே
இருபத்திரண்டு வயதள இளமலடாயானே. இருபத்திரண்டு வயதள இளமலடாயானே.
வயதளவோ ஆனேனே
ஆ
பூக்குமல்லே பருவத்திலே குமாரி போனேனே.
ஆமா, நான் பூக்கும் அந்த பருவத்திலே பூமாரி போனேன்.
அப்படி தாய்க்கு மல்லே பருவத்திலே தாய்மாரி போனேனே. தாய்க்கு மல்லே பருவத்திலே தாய்மாரி போனேனே. ஏ மன்னா, பன்னிரண்டு திருவயதிலே என்னை பாரனே மாலையிட்டு மணமுடித்திரை மன்னா.
என்னம்மா, அது ஊரறிய எல்லாருக்கும் தெரிஞ்சதான கல்யாணம் முடிச்சது.
இருபத்தி ரெண்டு வயதளவாய் இளமலடாக வாழ்ந்தேனே.
ஆமா, எத்தனை வயசு?
இப்ப என் வயசு என்ன தெரியுமா? முப்பத்தி ரெண்டு வயது ஆகிறது.
அப்படி கிளவி ஆயிட்டியோ?
ஆமா,
ஐயோ, எல்லாரும் சொன்னாங்க உன் பொண்டாட்டியை பார்க்க கிளவி போல இருக்குன்னு.
பார்த்தா என்ன எல்லாம் நாற்பது வயசுன்னு சொல்லுவாங்க.
நாற்பது நாற்பத்தி ரெண்டு வயசுக்கு மதிக்கலாம் போல இருக்கு.
ஆமா, ஆனா அப்படி இல்லை மன்னா, குழந்தை இல்லாத கவலையினால ஏங்கி ஏங்கி சரி இப்ப இழைச்சு போயிட்டேன்.
சரி, இப்ப என்னாச்சு? வேற எப்படி? ஆ, ஏங்கி ஏங்கி அப்ப அதனால தானே ஏங்கிட்டியா?
இல்லைன்னா நான் ரொம்ப நல்லா இருந்திருப்பேன் மன்னா.
ஆமா, எனக்கு தெரியும். நீ ஆறு மணி நேரத்தையே குழந்தை இல்லாத கதை தான் பாடிட்டு இருக்கா.
ஆமா,
எனக்கு சங்கடம்னா தாங்க முடியல.
ஒரு மனிதன் மனிதனாக பிறந்து விட்டால் கவலை என்பது இருக்கக்கூடாது.
நான் என்ன செய்ய முடியும்? கவலை இருக்குதே, பிறந்த உடனே கவலை ஆரம்பிச்சிருதே.
கவலை இருந்தா இப்படித்தான் இருக்கும்.
என்ன செய்ய முடியும்? கவலை இல்லாத வாழ்க்கை எல்லாருக்கும் கிடைக்குமா?
மன்னா என்ன சொல்லி அழைக்கிறாள் பாருங்கள்.
ஓ, என்ன
இனி மதலை பெறுவது போ ஈஸ்வரரே மகனே வா, ஆண்டவரே மகனே வா, ஆயனையாள் சொல்ல கேளோ, பிள்ளையில்லா வாசலிலே, பிள்ளையில்லா வாசலிலே பெரியவர்கள் வரமாட்டா.
பிள்ளை இல்ல வாசலிலே, பிள்ளை இல்ல வாசலிலே பெரியவர்கள் வரமாட்டா.
மதலையில்லா வாசலிலே மறையவர்கள் வரமாட்டா. அழகாக மனதிறங்கி ஒரு குழந்தை தருமையா. ஆதிசிவன் தன்னை நினைத்து, அந்த ஆதிசிவன் தன்னை நினைத்து அரியவரோ தவமிருந்தா. ஏ மன்னா மன்னா மகுடமுடி ராஜமன்னா மன்னா, எனக்கு எப்படி கவலை இருக்கு தெரியுமா?
என்னம்மா சொன்னா தெரியும்.
மழை பெய்த முற்றத்திலே மண்ணளந்து விளையாட ஒரு குழந்தை இல்லையே மன்னா.
பிள்ளை மண்ணளந்து அப்படி கையை வச்சு முடிச்சிருமே தாய்.
நிறைக்குடம் தண்ணீரை குறைக்குடமாக்க ஒரு குழந்தை இல்லையே மன்னா.
தட்டி கவுந்து அது பாட்டு கவுற போகுது.
இப்படி ஒரு கோவில் திருவிழா நடந்தா இப்படி ஒரு தீ போடவாது ஒரு ஆம்பளை புள்ள வேணும் இல்லையா மன்னா?
ஆமா ஆமா, இல்லைன்னா ஒரு டீயாவது போடுறதுக்கு ஒரு ஆள் வேணும்.
ஆமா,
ஒண்ணு தீ போடணும், இல்லைன்னா டீ போடணும்.
ஏதாவது ஒண்ணு போடணும் இல்லையா?
இவன் கோம பிள்ளைனாலும் இதை போல மட்டும் வேண்டாமா?
அதானே. இப்படியே ஆதிசிவனை நினைத்து நினைத்து
ஆமா, யாங்கி யாங்கி
புலம்பி புலம்பி வாடுகின்றார்கள்.
ஐயோ பாவம் தானே.
இறைவன் மனசு இறங்கிட்டாருனே.
இறங்கணும்ல, இறைவனுடைய மனசு இறங்கணும்ல.
இறைவனே ஒரே மனதோடு வேண்டினோமே ஆனால் நிச்சயமா கேட்டதை கொடுப்பார் சிவபெருமான்.
வேண்டுதல் வீணாகாது. ஆமா, அது நம்ம கேட்கக்கூடியதும் நியாயமான பொருளா இருக்கணும்.
ஆமா,
ஆமா, நியாயமான இல்லாம நம்ம உருகி உருகி வேண்டாம்னு கேட்டால் கிடைக்குமா?
சிவன் இருக்க நமக்கு ஒரு பயம் இல்லை அப்படின்னு சொல்லி ஆதி கரைக்கிடனாகிய சிவபெருமான் நினைத்து அரியவரும் தவம் இருக்கின்றார்கள் இருவேரும்.
ஆ சரி. ஆமா,
ஆதி சிவனுடைய அருளாலே இந்த பெண் கொடியானவள் கர்ப்பமாகின்றாள்.
ஆ
அனந்தாயி பெண் கொடிக்கு குழந்தைக்கு வரம் கிடைச்சிருச்சு.
கிடைச்சிடுச்சு.
அங்கே கரு எப்படி வளருகிறது பாருங்கள்.
எப்படி?
கருவாய் ஒரு மாதம் மதலைக்கே ஒரு வளர
கருவாய் ஒரு மாதம் மதலைக்கு ஒரு வளர
காணாதிரு மாதம் அவள் கழுத்தில் முடி வீச காரார் குழல் மாதி முகமை கால்கள் வேர்வை காதாகிய மாதம் பத்தில் வயறும் நல்ல முகமே
ஆறாகிய மாதம் பத்து வயரில் நகருவான்.
பக்கே வந்து அந்த ஆதித்தருக்கு பொங்க பத்து மாதம் திகைய அந்த பாப்பானுக்கு சொல்வாள்.
பத்து மாதம் திகைய அந்த பாப்பானுக்கு சொல்வா.
மன்னவா மருத்துவத்தை அழைத்து வர வேணும் என்றாளே.
ஆமா,
இப்படி அனந்தாயி பெண்கொடிக்கு மாதங்கள் கடந்து செல்கிறன.
பத்து மாசம் ஆச்சு.
எப்படியோ கஷ்டப்பட்டு பத்து மாசம் வந்துருச்சு.
உருண்டு உருண்டு பத்து மாசம் கடந்துட்டு.
ஆமா,
சரி.
ஆ
பத்தான மாசத்திலேயே மன்னனிடத்திலே சொல்றா, மன்னா எங்கேயாவது ஒரு மருத்துவம் இருந்தா கூட்டிட்டு வாங்க மன்னா.
ஆமா, என்ன சொல்லுவா? என்னம்மா, நான் முத மாசத்திலேயே ஒரு நர்ஸை பார்த்து போடுவோன்னு சொன்னேன், கேட்கவே மாட்டேன்ற.
சரிதான்,
இப்ப பத்தாம் மாசத்துல போட யாரை போய் தேடுறது?
மருத்துவம் தானே, உடனே கூட்டிட்டு வந்துருங்க.
ஆமா, ஆகட்டும். ஏம்மா தூதுவா
தூதுவன் அழைத்தார்கள்.
என்ன
நீ விரட்டி விட்டுரு. நான் யாரும் சண்டைக்கு வராமா?
அப்படியா தூதுவா, நீ எங்க போகணும் தெரியுமா?
என்ன எங்க போகணும்?
என் மனைவி, எங்க அம்மா, என் குல தெய்வத்துக்கு பத்து மாதம் ஆயிடுச்சு.
இல்லை இல்லை, உங்க மனைவிக்கானது தெரியும், உங்க அம்மாவுக்கும் உங்க குலதெய்வத்துக்கானது எனக்கு தெரியாது மண்ணா.
சரி.
எல்லாமே எனக்கு அவ தான். நான் அப்புறம் தான் சொல்லுவேன்.
அப்படி அப்ப உங்க அம்மா தான் அதுவா?
ஆமா, எல்லாம் பொண்டாட்டி தான்.
உங்க குலதெய்வமும் உங்க பொண்டாட்டி தானா? இப்படி ஐசக்தி இல்லாம ஆக்கியிருக்க.
அதனால
சரி.
இப்படி எவன் ஒருத்தன் ஐசக்தியாலும் அவனை நம்ப கூடாது.
ஆமா,
எல்லாமே அவதான், எல்லாமே அவதான், அவள் இல்லை நான் இல்லை. ஆனா அவ்வளவு பிராடுதனமா தான் இருக்கு.
பத்து உனக்கு பொறாம. பத்து மாசம் ஆயிடுச்சு.
சரி.
உடனே ஒரு மருத்துவத்தை அழைத்து வா என்று வார்த்தையை கேட்ட உடனே
மண் மண்ணா எல்லாமே அவதான் சொல்றீங்கல்ல, எல்லா உண்மையும் அவகிட்ட சொல்லியிருக்கீங்களா மண்ணா? எங்க மண்ணா?
தூதுவனானவன் என்ன கேட்டான் பாருங்கள்.
என்ன
எந்த எந்த மருத்துவத்தை, எந்த எந்த மருத்துவத்தை இப்ப கூட்டி வர வேணும்.
தேவதை
எந்த எந்த மருத்துவத்தை, எந்த எந்த மருத்துவத்தை இப்ப கொட்டி வர
தேவதை வேணோ
பாசமுடன் வள்ளியூரில் வள்ளியூர் மகளில் நாகவள்ளி குரத்தி மகள் நல்ல மணி மாலை பிள்ளை அவளை இங்கு கொட்டி வர, அவளை இங்கு கொட்டி வர ஆளருக்கும் கோட்டையிலே. அப்படியே மன்னா, மருத்துவத்தை கூப்பிடணும்னு சொல்றீங்களே, நான்
என்ன?
ஆமா,
எந்த மருத்துவத்தை மன்னா இப்ப கூட்டிட்டு வரணும்?
நம்ம நாகவள்ளி குரத்தி மகள், நம்ம நல்ல மணிமாலை பிள்ளை.
நாகவள்ளியா எங்க இருக்கிறா?
அவ வள்ளியூர்ல தான் இருப்ப. நம்ம எங்க போனாலும் அங்கதான் போகணும். இந்த ஏரியாலாம் மருத்துவம் கிடையாது.
சரி,
நீ நேரடியா அங்க போய் தான் தீருதான்.
அப்படியே ஆகட்டும்.
வள்ளியூர்லயே குழந்தை பிறந்தாலும் வள்ளியூர் மருத்துவம் தான்.
ஆ
சரி.
நீ சென்னையில போய் குழந்தை பிறந்தாலும் வள்ளியூர் மருத்துவம் தான்.
ஆமா, அப்படியே ஆகட்டும் என்று சொல்லி
வேற எங்கேயும் இடையில பார்க்க முடியாது. ஆ
சொல்லி
தூதுவனானும் வழி நடந்து நேர வள்ளியூர் பட்டணத்திலே வருகிறாள்.
சரி. ஆமா.
ஆமா.
மருத்துவத்தில் வீட்டு முன்னே வந்து எப்படி சத்தமிட்டான் பாருங்கள்.
எப்படி எப்படி?
மருத்துவமே மருத்துவமே மருத்துவமே
மருத்துவமே
அம்மா மருத்துவமே மருத்துவமே
மருத்துவமே எந்திரண்டு சத்தமிட்டான் சத்தமிட்டான்.
மருத்துவமே மருத்துவமே மருத்துவ
மருத்துவமே
மருத்துவமே
என்று ரெண்டு சத்தமிட்டான் சத்தமிட்டான்.
தமிட்டா
ஆரடவா தூதுவனே தூதுவனே ஆரடவா தூதுவனே அங்கே நின்று அழைக்கிறது அழைக்கிறது.
தூதுவனே அழைக்கிறது.
நான் தானம்மா தூதுவன்தான் தூதுவன்தான் நான் தானம்மா தூதுவன்தான் தூதுவன்தான் நல்ல செய்தி கொண்டு வந்தேன் கொண்டு வந்தேன்.
தூது வந்தா கொண்டு வந்தே
நான் தூது வந்தான் தூது வந்தா நல்ல செய்தி கொண்டு வந்து நல்ல செய்தி கொண்டு வந்து.
கொண்டு வந்தே கொண்டு வந்தே.
வள்ளியூரில் வந்து நின்று போடுறான் சத்தம்.
சரி. ஏ அம்மா மருத்துவா வந்துருங்கம்மா, நேரமே ஆச்சுமா, சீக்கிரம் வாங்க, எவ்வளவு நேரம் காவல் இருக்குது.
யாருப்பா அது?
இவனை தூது வந்திருக்கிறேன்.
தூதுவனா?
ஆமா.
அம்மா அங்க எதுக்கு வந்த?
எம்மா எம்மா உங்ககிட்ட ரொம்ப பேச நேரம் இல்ல.
என்ன எங்க எதுக்கு வந்தேன்னு தான் கேட்டேன்.
எ- எங்க அம்மா நந்தாயி அம்மா கர்ப்பமா இருக்கிறாங்க.
ஆ சரி.
ஊர் சிவகுண்டவதி, சீக்கிரம் உடனே வாங்க, பிரசவம் பார்க்கணும், நீங்க தான் வரணும்னு சொல்லி எங்க ஊர்ல எல்லாரும் வாசல்லே காவல் இருக்கிறாங்க.
ஆ அப்படியா?
ஆமா, நீங்க வந்தாதான் குழந்தை பிறக்குமா.
எப்பா சரி சரி, பிரசவம்னு சொன்னா நான் உடனே ஓடி வந்துடுவேன்.
ஆ வாங்கம்மா வாங்கம்மா, தேடிட்டு இருக்கிறாங்க.
உயிரோடு நான் விளையாட மாட்டேன்.
ஆ
அப்படியே எனக்கு இதோ வர எனக்கு பத்து கழிஞ்சு பேசி வாங்கி தந்துரு சரியா?
நம்ம பத்து இல்ல பன்னிரெண்டு வாங்கி தரலான்னு இருக்கேன்.
அப்படியா?
ரெண்டு எனக்கு தந்துருங்கம்மா.
சரி, பொலிவு குளத்துல ஒரு பணம் உனக்கு தரமாட்டேன்.
ஏம்மா என்ன அந்த ரெண்டு கலைஞ்சு மட்டும் ஒதுக்கிட்டா போதும், வேற எதுவும் வேண்டாம்.
அப்படி ஆகட்டும் போலாமா? உங்க அம்மா தேடிட்டு இருப்பாங்க இல்லையா?
ஏம்மா சீக்கிரம் போமாம்மா.
அப்படி என்று சொல்ல இரு பேரும் எங்கே வருகிறாள் பாருங்கள்.
சரி. எங்க எங்கே
சிவகுண்டப்பதி அகரமதில்
சிவகுண்டப்பதி நகரம் அது
இளையாழ மறுத்து வந்தாளுமே அவளுடனே வந்த துருவனோ
ஆவலுடனே வந்த தூதுவனோ
அனந்தாயி வாழும் முறையில் வர வந்த மருத்துவம் தன்னையும் பார்த்துதான்
வந்த மருத்துவம் தன்னையும் பார்த்துதான்
மனித அனந்தாயி அம்மையும் சொல்லும் மனித அனந்தாயி அம்மையும் சொல்லும்.
சொல்லுவாள் ஐயும் சொல்லுவாள்.
அப்படி சுந்தர பெண்ணை மருத்துவத்தாலே
சுந்தர பெண்ணை மருத்துவத்தாளி
வராதே செய்தியேன் என்றார். வாராதிருப்பேன உன் பெயரை கேட்டால்
வாராதிருப்போன உந்தன் பெயரை கேட்டால்
மக்கள் எனக்கு ஏழெட்டு உண்டுமே. பிள்ளைக்கு அன்னம் தண்ணீர் கொடுத்துதான்
பிள்ளைக்கு அன்னம் தண்ணீர் கொடுத்துதான்
புத்தி சொல்லி மனையில் இருத்தியே வந்தே நானும் நகரம் தன்னிலே வந்தே நானும் தன் நகரம் தன்னிலே. ஏ அம்மா மருத்துவம், நீ வருவதற்கு ஏனம்மா இவ்வளவு தாமதம்?
என்னம்மா? எனக்கு எட்டு பிள்ளை உண்டம்மா, பொம்பளை பிள்ளைமா எல்லாம்.
ஆ,
மூத்த பிள்ளை அந்த பிள்ளைகிட்ட ஒப்படைச்சிட்டு வரக்கு முன்னாடி பட்ட பாடு இருக்க பெரும்பாடு உண்டம்மா.
அப்படியா? தூதுவன் சொன்னான்.
என் கதையை கேட்காதீங்க தாயி, ரொம்ப கஷ்டமான நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கேன்.
ஆ, தூதுவன் சொன்னா எந்த எல்லா இடத்துக்கும் இழுத்து பேசிட்டு இருப்பாங்க.
ஆ ஆமா,
உங்க பேரை கேட்டோன்னா அம்மா ஒண்ணுமே பேசல வந்துட்டாங்க.
எல்லா இடமும் பத்து கேட்பாங்க, இங்க பன்னிரெண்டு கேட்டிருக்கு,
சரி.
ஆமா சரி பரவாயில்லம்மா, என் வேலை அதுதானே.
ஒன்று ரெண்டு கூடுதல் கேட்டிருக்கு. சரி போவோமா?
சரி வந்துட்டேன் இல்லையா அப்படின்னு சொல்லி, ஏ தோழி பெண்களே,
ஆ
என்ன?
கேட்ட கேட்ட ஆமா நீ ஏன் அப்படி இருக்கிற?
அவ வந்து கிடந்து இல்லை, ஒருவேளை இவாத்த குழந்தை வந்திருப்பான்னு நினைக்கிறேன், சடைஞ்சு போயிருக்கா.
உங்களுக்கு சாப்பாடு தரலையோ? ஆமா சரி இருக்கட்டும். தோழி பெண்களே, நான் கேட்ட கேட்ட பொருளெல்லாம் உடனே கொண்டு வாருங்கள் என்று சொல்ல சொல்லி குடத்திலே தண்ணீர் வைத்து
என்ன? சரி.
சொல்லி குடத்தில தண்ணீர் வைத்து
குழம்பு குழிக்குள்ளி சாஸ்திரம் செய்து நல்ல தம்பியை கோத்திரத்தில் வைத்தேன்.
நந்தி கோத்திரத்தில் வைத்து
நெஞ்சம் உடம்புக்கு எண்ணெயும் இட்டேன். இருக்கவே வயறு மிகவே உளைய
இருக்கவே வயிறு மிகவும் உழைய
கேள்வி இல்லை என தாயை மயங்க உற்றோரு மற்றோரு கண்கள் கலங்க
உற்றோர் மற்றோர் கண்கள் கலங்க
மருத்துவன் தானே குற்ற கற்போ உருக்கமாய் எங்கி அழுது புலம்ப
உருக்கமயங்கி எழுத புலம்ப
உற்றோரு பெற்றோரு கண்கள் கலங்க உருக்கமாய் பிள்ளைகள் பெற்ற தாய்மாரே
உருக்கம பிள்ளை பிறத்த தாய்மாரே
தோற்றும் மொழி சொல்ல வேண்டாம் அடியோ சொல்ல வந்த கற்பம் தானும் இதுவோ
சொல்ல வந்த கர்ப்பம் தானும் இதுவோ
அழித்து புலம்பி அனந்தாய் அளவே ஓங்காரமிட்டந்த அனந்தாயிதானோ
ஓங்காரமிட்டந்த அனந்தாயிதானோ
உளறி புரண்டு விழுகிற நேரம் பாங்காக பாப்பாத்திமார்கள் எல்லாம்
பாங்கான பாப்பாத்தி மார்கள் எல்லாம்
பதறாதே அம்மா என்றவர் சொல்ல திற குப்பியில் எண்ணெய் எடுத்து
தீர குப்பையில் எண்ணெய் எடுத்து
நன்றாக ஓதி வயிற்றிலே போட தைலம் எடுத்தவள் வயிற்றிலே போட
கையில் எடுத்தவள் வயிற்றிலே போடு.
சந்ததி வந்து பிறப்பதற்காக உருவிரண்ட பிள்ளை தானும் பெண்ணாக
பிறந்த பிள்ளை தானும் பெண்ணாக
பிறக்கவே கண்டாள் மருத்துவத்தாளோ போதவை சந்தோஷமாக மகிழ்ந்து
போகவே சந்தோஷமாக மகிழ்ந்து
சிறக்கவே பொன்னும் கலத்தை எடுத்து செய்யவே மருத்துவத்தாள் என்று வாழாம்.
தீயன மருத்துவ தாயழுவாள.
அங்கெறி கிட்டின பாப்பானுடனே அருகிருந்தோர்களும் கண்டு மகிழ
அருகிருந்தோர்கள் தானும் மகிழ.
தங்கையுடன் பெற்ற பிள்ளைகள் தன்னை சாஸ்திரத்தின்படியாகவே தானோ குழந்தையை எடுத்து கொப்பாடை நீக்கி
குழந்தை எடுத்து கொப்பாடி நீக்கி
கொப்பிள்ளறுத்து குணமுடனேதான் உள்ளபடி பொலி தன்னையும் கொண்டு
உள்ளபடி பொலிவு தன்னையும் கொண்டு
ஏந்திய மருத்துவத்தாளும் போனாளே. மருத்துவத்தாள் அவள் போன பொழுது
மருத்துவத்தால் அவள் போன பொழுது
அழகான குழந்தையை தன்னை எடுத்து தோழிமார்கள் உள்ள மகிழவை தாலாட்டுவாரே.
ஆ
அடந்தாயி பெண்கொடியானவள் அழுது புலம்புகின்றாள்.
சரி.
இந்த அழுது புலம்பும் போது தோழி பெண்களை பார்த்துக்கிட்டே இருக்கிறாங்க.
அழாதம்மா, அழாத, ஏன் அழுதுட்டு இருக்கா? என்ன செய்யும் உனக்கு?
அழாதம்மா அழாத.
வாண்டதான் கேட்கேன், என்னாச்சு?
ஆ
ஆறுதல் மொழி சொல்றாங்க. எல்லாம் வாங்கி காதுல கேட்டு அப்படியே அமைதியா இருக்காங்க.
வேற வழி இல்லை இருந்துதான்.
இப்படி இருக்கும் பொழுதே அங்கே மருத்துவத்தால் பார்த்திருக்க மூன்று குல எண்ணெய் வாங்கி வயிற்றிலே போட எண்ணெய் வாடை பட்ட போது இழகுதல்லோ மேனியெல்லாம்
சரி. ஆமா.
சரி.
கன்னி குடமுடைய கண்டாள் மருத்துவத்தாள்.
ஆமா
அந்த தலத்திலே அழகான ஒரு பெண் குழந்தை வந்து பெண் குழந்தை வந்து பிறக்கிறது. பெண் குழந்தை பிறந்த போதே
சரி.
ஆமா.
தாலாட்ட வேணுமே என்று சொல்லி எப்படி தாலாட்டினார் பாருங்கள்.
சரி.
ஆரிரரி ஆரிரரி ஆரிராரோ ஆரிரரி ஆரிரரி ஆரிராரோ
ஆரிரரி ராரிரரி ஆரிராரோ. அன்னை ஆரிரரி ராரிரரி ஆரிராரோ.
பிறந்த பிள்ளை தன்னை எடுத்து நேருமாட்டி பிரியமுடன் தாலாட்டி நீராட்டி. அப்படி அறந்தலுக்கு சிவகொண்டும் ஆழ்வதற்கு அருமையுடன் பிறந்த நல்ல பாலகியோ.
ஆரிரரி ராரிரரி ராரிராரோ. ஆரிரரி ராரிரரி ராரிராரோ.
இப்படி அந்த குழந்தைகளை அழகவே தாலாட்டுகின்றார்கள்.
சரி,
தாலாட்டி சீராட்டி வளர்த்து வரக்கூடிய நாளையில்
இவ குழந்தைக்கு பிறந்த பலாபலனை பார்க்க வேண்டும் என்று.
பெயர் சூட்ட வேண்டும் என்று சொல்லி கிட்டினத்தாள் அம்மை என்று ஒரு அழகான பெயர் சூட்டுகின்றார்.
சரி,
இனி ஜோசியம் பார்க்கணும் பார்த்தீங்களா?
பார்த்துருவோம் பார்த்துருவோம்.
சரி. நல்ல நேரம் பார்க்கணும் அப்படி என்று அங்கே ஜோதிடன் என்ன சொன்னான் பாருங்கள்.
ஆமா. ஆ, என்ன என்ன
பாலகியாள் பிறந்ததினால் வேறு குறையில்லை,
பாலகியால் பிறந்ததினால் வேறு குறைகள் இல்லை.
பண்புடைய சர்ப்பதோஷம் தான் இருக்குதையா. ஆறவிட்ட அதிபனுடன் லக்கணமதாகி
ஆரமுட்ட அதிபனோட லக்கணமும் ஆகி.
அதிரனுடன் கேது சேர்ந்து பார்த்திருப்பதினால் நீ அற்பம் என்று நினையாதே, கொடிய விஷம் உண்டு. ஓ ஜோதிடர் சொல்லுகின்றார், ஐயா குழந்தைக்கு சர்ப்பதோஷம் இருக்குது.
ஆ, சர்ப்ப தோஷம் தீரன்னு சொன்னா கீரி பிள்ளை எடுத்து வளர்த்து வாருங்கள் என்று சொல்ல தம் தரத்து தோழன்மார்களோடு அருணகிரி மலைதனிலே வந்து வேட்டையாட.
சரி, ஆமா. எப்படி வேட்டையாடுகிறான் பாருங்கள்.
ஆ,
அருணகிரியானதிலே வந்து வேட்டையாடி
அருணகிரி ஆனதிலே வந்து வேட்டையாடி
அங்கே நீரு காணாமல் அடியிலே வந்து இறங்கி கடவரையில் ஆள் நடக்கும் பாதையிலே வந்து
கடவரையில் ஆள் நடக்கும் பாதையிலே வந்து
தானவர்கள் வார்த்தையிலே கீரி புடை கண்டார். உடையதிலே ஓடி வந்து ஒருவனுற்று பார்க்க
உடையதிலே ஓடி வந்து ஒருவன் உற்று பார்க்க
புகழ்பெரிய கீரி பிள்ளை குட்டி தன்னை கண்டா. அப்படி போடு.
அருணகிரி மலையிலே வந்து வேட்டையாடி ஒரு கீரி பிள்ளையை பிடிக்கிறாங்க.
நம்ம அனந்தாய் கர்ப்பத்தில் வந்து கொடுக்க
அனந்தாயி இரண்டு பிள்ளைங்களும் ஒன்னா வச்சு வளர்க்கிறாங்க.
வளர்த்து வரக்கூடிய நாளையிலே ஆ,
சரி. ஒரு நாளை தினத்திலே இறையத்து தான் இருக்க போக வேணும் என்று சொல்லி கிருபையுடன் அனந்தாயி தானோ, ஏ கிருபையுடன் அனந்தாயி தானோ
போக வேணும் என்று சொல்லி ஏது தான் இருக்க போக வேணும் என்று சொல்லி கிருபையோடு அனந்தாயிதானோ, கிருபையோடு அனந்தாயிதான்
போக வேணும் என்று சொல்லி வார வீதி அனதைய வனிதைய வெள்ளறியாமே ஏ வயல் நடை தன்னை கடந்தாளே, ஏ வயல் நடை தன்னை கடந்தாளே.
ஆனுதல் அழறியாமல்
பாலகியை தீண்டவென்று பாம்பு உருவாகி வர்ற பார்த்திருந்த கீரியது கண்டு, பார்த்திருந்த கீரியது கண்டு
பாம்போருவாகி வர பார்த்திருந்த கிரியதை கண்டு, பார்த்திருந்த கிரியதை கண்டு
பாலகியை தீண்டுவதற்கு வாராயோ என்று சொல்லி பண்புடனே கோபம் உள்ளாகி, பண்புடனே கோபம் உள்ளாகி கடுங்கோபத்தோடுலகி கண்டதுண்ட வாய் கடித்து அது கட்டுடைய சோலையுடன் ஓடி, கட்டுடனே சோலையுடன் ஓடி
வாராய் என்று சொல்லி கண்டவன் கடுத்தி கட்டுடைய சோலையோடு ஓடி, கட்டுடைய சோலையோடு ஓடி
காட்டுக்குள்ளே வந்தது உன் கட்டுத்தாயார் காலை கட்டி கதறி அழுதிடவே கண்டு, கதறி அழுதிடவே கண்டு.
கட்டாயர்காலை சுத்தி.